ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஷாம்பு, ஆயில், சோப்ஸு, அதுக்கப்புறம் face gel, cream, sunscreen, toner, face வாஷ்ன்னு நிறைய ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வந்து பை பண்ணிவிட்டு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து கொடுத்துருக்கிறீங்க, ரொம்ப thank you. And நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் குவான்டிட்டி வாங்குறீங்க அப்படின்னா அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து அதிகமான குவான்டிட்டியும் வாங்குறீங்க, அதுக்குமே ரொம்ப thanks. And next வந்து என்ன தான் வந்து நான் உங்களுக்கு சொன்னாலும் சில விஷயங்களில் வந்து டவுட் இருக்குது. அதே மாதிரி சில ப்ராடக்ட் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறீங்க. அதை சில ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணி ஒரு ஒன் வீக்கில் வந்து இந்த மாதிரி ஆகுது, இப்படி இருக்குது. நான் சொல்லுவேன் திரும்ப கண்டினியூவாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஒன் மந்த்துக்கு அப்புறம் வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. என்னென்ன ரீசன் அண்டு அதை பற்றி அதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்ட் வந்து இப்படி தான் அப்படின்றத நான் ஆணித்தனமாக அடித்து சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ப்ராடக்டில் ஷாம்புவாக இருக்கட்டும், ஃபேஸ் வாஷாக இருக்கட்டும், இதில் நுர கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஹார்ம்லெஸ் கெமிக்கல்ஸே ஆட் பண்ண கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட், ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளோட மேக்ஸிமம் ப்ராடக்டில் ஃப்ராக்ரன்ஸுன்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஃப்ராக்ரன்ஸுக்குன்னு எதுவுமே ஆட் பண்ண கிடையாது, ஜவ்வாது தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதில் என்ன ஃப்ராக்ரன்ட் இருக்கோ அதுதான் இருக்கும், that's all. சில சோப்ஸு க்ரீம்ஸ்லலாம் நேச்சுரல் ஒரு வாசனை இருக்கும், அதை அப்படியே நான் விட்டுருவேன், அது ஒன்று. அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் டை. நான் முக்கியமாக சொல்லணுன்ற ஒரு விஷயம், நம்மக்கிட்ட நேச்சுரல் ஹெர்பல் ரிலேட்டடாக ஹேர் டை வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அது ஹேர் டைன்னு சொல்ல முடியாது, ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். க்ரே ஹேர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஒயிட் ஹேர் இருக்குது இல்லை க்ரே ஹேர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஹேர் டையை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் டக்குன்னு ஹெவி பிளாக் அப்படி வருமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. நான் என்னோடய ப்ராடக்டை விற்கிறதுக்காகவோ இல்லை நல்லா மூவ் ஆகணுன்றதுக்காகவோ யூஸ் பண்ண உடனே நல்லா பிளாக்காக இருக்கும், டக்குன்னு ரிசல்ட் வரும் அப்படிலாம் நான் இது வரைக்கும் வச்சு யார்ட்டையுமே நான் சொன்னதே கிடையாது. உங்களோட ஸ்கின் டைப் என்ன ஃபுல் டீட்டெயில் கேட்டதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும்ன்றது நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒன் மந்த் எல்லாருக்கிட்டையுமே நான் டைம் கேட்டிருக்கேன். அதாவது ஸ்கின் கேரில் இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு வந்து ரிங்கிள்ஸ் அதிகமாக இருக்குது, ஏஜினிங் அதிகமாக ஆன மாதிரி இருக்குது, கொஞ்சம் டேன் ஆகிருக்கேன், இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்கள் வந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக two weeks minimum, maximum one month நான் வந்து டைம் கேட்டிருப்பேன். ஸோ ஏன்னா ரிசல்ட் வர்றதுக்கு அது ஒன்று. ஆ நான் ஹேர் டையை சொல்லிடுறேன். ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதுக்கு முன்னாடி கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் அண்ட் ஸ்கேல்பில் அந்த கெமிக்கல், அதாவது அந்த டாக்ஸிக் விஷத்தன்மை உங்களோட ஸ்கேல்பில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதான் சொல்கிறோம்ல நம்ம, இப்போ நீங்கள் இன்றைக்கி ஹேர் டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இயர் நீங்கள் அப்போ வாஷ் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கலர் கிடச்சிரும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் விஷத்தன்மை உங்களோட ஸ்கேல்பில் இருக்கும், உங்களோட ரத்தத்துக்குள்ளே கலக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால தான் வந்து நிறைய ஹெல்த் ரிலேட்டடாக இஷ்யூ வருது. அதே மாதிரி அந்த டாக்ஸிக் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஹேர் டை வந்து நேச்சுரல் ஹேர் டை இருக்குன்னுட்டு வீடியோ பார்த்துட்டு ஹேர் டை வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, ரிசல்ட் வரல. Because ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி கெமிக்கல் ஹேர் டை வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதோட டாக்ஸிக் அங்கே உங்கள் ஹெட்டில் இருக்குது. ஸோ உங்களோட ஸ்கேல்பாக இருக்கட்டும், ஹெட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்கின் கேர் ரிலேட்டடாக நீங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, லைக் கெமிக்கல் ரிலேட்டடாக இருக்கலாம், அதர் பிராண்டாக இருக்கலாம், யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு தான் உங்கள் ஸ்கின்னாக இருக்கட்டும் ஃபேஸாக இருக்கட்டும் அடாப்ட் ஆகி இருக்கும். நீங்கள் கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கெமிக்கலாக தான் அது சாப்பிட்டுட்டு இருக்கும். உங்களோட ஸ்கின்னாக இருக்கட்டும் ஸ்கேல்பாக இருக்கட்டும் கெமிக்கலாக தான் அது எதிர்பார்க்கும். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இப்போ நம்ம ஒரு ஒருத்தவங்க ஊர் ஊர் ஸ்டைல்லையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ திருநெல்வேலி பீப்புள்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் காலையிலலாம் அதிகமாக இட்லி தோசை கூட இது பண்ண மாட்டாங்க. சாப்பாடு சாப்பாடு சோறு சாப்பிட்றதுக்கு தான் வந்து லைக் பண்ணுவாங்க. வெளியிடங்களுக்கு போனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. டெய்லி காலையில் தோசை இட்லி அந்த மாதிரி லைக் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்காது. ஏன்னா அவங்க உடம்பு இந்த இதுக்கு வந்து அடாப்ட் ஆகியிருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் வேறு ஊர்லலாம் காலையிலலாம் இட்டு நாகர்கோயில் சைட்லலாம் வந்து புட்டு இடியாப்பம் இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிடுவோம். அவங்களுக்கு காலையில் சாப்பாடு ஒரு ரெண்டு நாள் மேனேஜ் பண்ணிப்பாங்க, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இந்த மாதிரி வரும். அதே மாதிரி தான் நம்ம ஸ்கின்னு ஸ்கேல்ப்புமே. நீங்கள் கெமிக்கல் ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தான் அடாப்ட் ஆகிருக்கும். நம்ம எதை போட்டு வளர்க்குறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். செடிக்கு செயற்கை உரம் போடுறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் பூவில் இருக்கும், பூவில் இருந்து வரக்கூடிய காயில் இருக்கும். அந்த காயை நம்ம சாப்பிடுவோம், அந்த கெமிக்கல் நம்ம உடம்புக்குள்ளேயே போகும். அதே தான் ஸ்கின்னும் ஸ்கேல்ப்புமே. Chemical hair dyes, chemical product, skin care product use பண்ணீங்க அப்படின்னா அந்த கெமிக்கல் உங்கள் ஸ்கின்னு ஸ்கேல்பில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிக்கை இதை ரெடியூஸ் பண்ணும். ஏன்னா இது ஹெர்பல் ரிலேட்டடாக போகிறோம். போகும்போது உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிக் விஷத்தன்மை, அந்த கெமிக்கல்ஸோட எஃபெக்ட்டு அது உங்கள் ஸ்கின்னில் மிங்கிள் ஆகிருக்கும், உங்களோட ஸ்கேல்பில் மிங்கிள் ஆகிருக்கிறத ரெடியூஸ் பண்ணும் ஃபஸ்ட்டு. அதை எடுத்த உடனே நீங்கள் ஒயிட்டனிங்குன்னு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒயிட்டன் உடனேலாம் கிடைக்காது. உங்கள் ஸ்கின் எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணும். உங்களோட ஃபேஸ் இந்த ப்ராடக்ட் அக்செப்ட் பண்ணுதா அப்படின்னு. அதனால தான் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் பதினஞ்சு நாள் ஆகும் அப்படின்றதையுமே நம்ம சொல்கிறோம். உங்கள் ஃபேஸ் அக்செப்ட் பண்ணுதா பண்ணலையா அப்படின்றத பார்க்குறதுக்குமே வந்து பதினஞ்சு நாள் ஆகும்னு சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் ஏன் ப்ராடக்ட்டுன்னு இல்லை, எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் ஃபேஸில் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிம்பிள்ஸ் வரலாம். இல்லை சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் காமிக்கும். ஆனால் அதை கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது தான் அது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இது ஒன்று தான். ஹேர் டையை நான் முழுசாக முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஹேர் டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த டாக்ஸிக் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, நீங்கள் ஹெர்பல் ரிலேட்டடாக என்னோட ஹேர் டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து கற்றாழை, இந்த ரெண்டையும் அரைச்சி உங்களோட ஸ்கேல்ப் அண்ட் ஹேரில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிடுங்க. உங்களோட டாக்ஸிக்கெல்லாம் ரெடியூஸ் ஆயிடும். ரெடியூஸ் ஆன பிறகு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹேர் டையை நீங்கள் பதம் கரெக்டான பதத்தில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். ஏன்னா விசிபிளாக வந்து இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி நிறைய கிளைண்ட்ஸ் வந்து ஹேர் டை வந்து யூஸ் பண்ணாங்க, பை பண்ணி யூஸ் பண்ணாங்க. அதில் சில பேருக்கு ஹேர் கலர் எனக்கு பிடிக்கல, ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் டைம் பிடிக்கல. சில பேருக்கு சூப்பராக இருக்குது, பிளாக் கலர் நல்லாயிருக்கு. சில பேருக்கு ஆரேஞ்ச் கலர் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. சில பேருக்கு கலரே பிடிக்கல அப்படின்னுட்டு வந்து என்னடா இது ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குன்னு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது சில பேர் இதுக்கு முன்னாடி ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் இருக்கக்கூடிய ஹேர் டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சில பேர் ஷாம்பூஸ் இதெல்லாமே வந்து ஹார்ம்ஃபுல் இருக்கிறது யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சில பேர் அதில் ஒருத்தங்க டார்க்காக பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து ஷீகக்காய் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு கெமிக்கல் இல்லை. ஸோ அவங்களுக்கு டக்குன்னு பிடிச்சிருச்சு. அதுதான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ப்ராடக்டை பொறுத்து எல்லாமே அப்படி தான். நம்ம இப்போ சாப்பிட்றோன்னா வயிற்றுக்கு ஹோட்டல்லே எங்கேயோ சாப்பிட்றோம், வயிற்றுக்கு ஒத்துக்கலனா வாமிட் வரும் இல்லையா, அதே மாதிரி தான் அது அக்செப்ட் பண்ணாது. இது ஏதோ ஒரு எனிமி வருது போல் அப்படின்னு நினச்சிக்கோ. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த டாக்ஸிக் ரெடியூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஸ்கேல்பாக இருக்கட்டும் ஹேராக இருக்கட்டும் அதை அக்செப்ட் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் தான் ரிசல்ட் வரும். ஸ்கின்னும் அப்படி தான். ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண உடனே உங்களோட ஃபேஸில் ஏதாவது டாக்ஸிக் இருந்தால் அதை ரெடியூஸ் பண்ணும். நம்மளோட ஸ்கின் வந்து சிக்ஸ் லேயரில் இருக்குது. அந்த சிக்ஸ் லேயருமே க்யூர் பண்ணணும். அதுக்கு வந்து கண்டிப்பாக டைம் எடுக்கும். எடுத்த உடனேலாம் ரிசல்ட் வராது, நான் இப்போவும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி சோப்ஸ்லேயுமே வந்து நல்லா இருக்குன்னு நிறைய பேர் வந்து நல்ல நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. ஹோல்சேலுக்குமே வந்து ஐம்பது நூறுன்னு பை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன ப்ராடக்ட் என்ன ஃபார்முலாவில் ப்ரிப்பேர் பண்ணுறேனோ அதே ஃபார்முலா அதே அந்த தன்மையை அப்படியே அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க நிறைய பேர். ரொம்ப thanks. ஏன்னா இந் இந்த சோப்லலாம் ஃப்ராக்ரண்ட் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி லிப் பாம்லேயும் ஃப்ராக்ரண்ட் ஆர்டிஃபிஷியலாக இருக்காது, ஆர்டிஃபிஷியல் கலர் இருக்காது. ஆனால் என்னோடய ப்ராடக்ட் எல்லாத்துலேயுமே வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். லிப் பாம் இருக்குன்னா நீங்கள் இப்போ வந்து டார்க் லிப்புக்கு யூஸ் பண்ணுறீங்க இல்லை கிராக்டு லிப்புக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட பெனிஃபிட் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஆர்டிஃபிஷியலாக எது தேவை இல்லையோ அதை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் என்னோடய ஃபார்முலா படி ஆர்டிஃபிஷியலாக கலரோ ஃப்ராக்ரண்ட்டோ இருக்காது, ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் மட்டும் வரும். ஸோ இதுதான் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் நல்ல உள்ளங்கள் வந்து பரவாயில்ல இருக்கட்டும், அதுக்கு நாங்கள் கெமிக்கலே யூஸ் பண்ணியிருப்போம். நிறைய பேர் வந்து உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ கலப்படம் இருக்கா, இவ்வளோ கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியலை, ஸோ இவ்வளோ அதனால் நான் அவங்க அப்படி பேசின பிறகும் லிப்பாமில் கலர் இருக்காது, பரவாயில்ல இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் என்ன எனக்கு உரைக்கலை அப்படின்னா அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி பேசுகிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட சோப்ஸ்லலாம் பார்த்திங்க அப்படின்னா சார்கோல் சோப்ஸ்லலாம் நேச்சுரலாக அந்த ஸ்க்ரப்பிங் கண்டென்ட் இருக்கும். ஸோ அதில் சார்கோல் அந்த பவுடர்ஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா அது எக்ஸ்ட்ரீம் ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க, ஓப்பன் போர்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடியது, சரிங்களா? ஸோ அது எக்ஸ்ட்ரீம் ஆயிலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் டெட் செல்லை நல்லா ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அதில் மைல்டான ஸ்க்ரப்பிங் கண்டென்ட் இருக்கும். சோப்பை நீங்கள் யூஸ் பண்ணும்போது சோப்பு அப்படியே ஃபேஸ்லேயோ பாடியிலேயோ சே தேய்க்கக்கூடாது, ஸ்க்ரப் பண்ணக்கூடாது. உங்கள் ரெண்டு கைகள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி சென்டரில் சோப்பு இருக்குன்னா கைகளை இப்படி வச்சுட்டு கைகளில் உங்களுக்கு வந்திருக்குள்ள நுரையோ இல்லை அந்த சோப்போ அந்த ஏதோ அதை தான் நீங்கள் ஃபேஸ்லேயோ இல்லை வந்து உடம்புலையோ தேய்க்கணும். சோப்பை டேரெக்டாக யூஸ் பண்ணாதீங்க. ஸோ சார்கோல் சோப்பில் வந்து அந்த மைல்டான ஸ்க்ரப்பிங் கண்டென்ட் இருக்கும். அது நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் அதில் ஏதோ மண் மாதிரி இருக்குது அப்படின்னு லைக் நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு வந்து ஏன்ட்டன்னு இல்லை, அவங்களுக்கு கஷ்டப்படுமா அப்படின்றத யோசித்து பேசுங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓன் ஃபார்முலா ரெடி பண்ணி நேச்சுரலாக நிறைய பேர் நல்லா இருக்குன்றாங்க, எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில பேர் வந்து மண் மாதிரி இருக்குது இந்த மாதிரிலாம் சொல்லும்போது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வெளியே வாங்கிக்கோங்க, கெமிக்கலை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அந்த ஃபார்முலா இருக்கணும், ஸ்க்ரப்பிங் கண்டென்ட் இருக்கணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு மைனஸ் கொடுத்தீங்க அப்படின்னா என்னோடய ப்ராடக்ட் வாங்கிக்க வேணாம். என்னோடய ப்ராடக்டில் ஆர்டிஃபிஷியலாக எதுவும் இருக்காது, கெமிக்கல்ஸ் இருக்காது, இப்படித்தான் இருக்கும். விருப்பப்பட்டால் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா வேணாம், சரிங்களா? அதுக்குன்னு நீங்கள் மெனக்கிட்டு வந்து வாங்கி இல்லை வாங்குறதுக்கு முன்னாடி சில பேர்லாம் வந்து நீங்கள் இப்படிலாம் உண்மையெல்லாம் போட்டு சொன்னீங்கன்னா நாம் எப்படி வந்து பிஸ்னஸ் பண்ணுறது அப்படி இப்படின்லாம் சில பேர் கேட்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. சில பேர் என்னோடய வீடியோ பார்த்துட்டு நம்பர் எடுத்துகிட்டு அவங்களோட பிஸ்னஸை ஏன்ட்ட திணிக்கிறத பார்க்குறாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் வைக்காதீங்க. நான் என்னோடய ட்ராக்கில் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு என்னோடய ஃபார்முலா பிடிச்சிருந்தால் பை பண்ணிக்கோங்க. நிறைய நல்ல உள்ளங்கள் வாங்கிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எனிவே ரொம்ப thanks. நான் சொல்ல வந்தது அந்த ஹேர் டை. நீங்கள் இதுக்கு முன்னாடி ரொம்ப டாக்ஸிக் ரிலேட்டடாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து வர்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. கெமிக்கல் ஹேர் டையில் அவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்கும், இன்ஸ்டண்ட்டாக இருக்கும், எல்லாமே உடனே கிடச்சா அதோட அதோட வேல்யூவே ரொம்ப இதுதான். அதே மாதிரி தான் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா அதோட சைடு எஃபெக்ட் எந்த அளவுக்குன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ அங்கே இருக்கிற ப்ராப்ளம் எதுவுமே நேச்சுரல் நம்மளோட ஹேர் டையில் இருக்காது. உங்களுக்கு ரிசல்ட்டும் கொஞ்சம் மெது மெதுவாக வரும், ஆனால் பெர்மனெண்ட்டாக இருக்கும், ஹேருமே நல்லாயிருக்கும், சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. சோப்ஸ்லேயும் அதே மாதிரி தான். சில சோப்ஸில் நேச்சுரல் ஃப்ராக்ரண்ட்டும் விட்டுருவேன், சில சோப்ஸில் அதோட ஃப்ராக்ரண்ட் நம்ம சோப்பாக பண்ணும்போது ஃப்ராக்ரண்ட் வந்து செட் ஆகாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு மட்டும்தான் நான் ஜவ்வாதும் யூஸ் பண்ணுவேன். அது ஒன்று. அப்புறம் ஃபேஸ் வாஷாக இருக்கட்டும், இந்த மாதிரி வாஷ் பண்ணுற ஐட்டங்களில் வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஃப்ராக்ரண்ட் தான் ஜவ்வாது, லைக் அந்த மாதிரி தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீம்ஸ், இதுலேயுமே வந்து அது க்ரீம் பதத்தில் இருக்கிறதுக்கும் ஆயிலியாக இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஒரு ஒரு க்ரீ ஒரு ஒன்றுத்துக்கும் வந்து ஒரு ஒரு பர்பஸ்க்காகையும் நான் ஒரு ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணல. நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணுற க்ரீம் வந்து ஆயில் இல்லாமல் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ வந்து க்ரீம் ஆயிலியாக இருக்குது அப்படி இப்படி இப்படின்னீங்கன்னா க்ரீமை ஆயில் இல்லாமல் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. நீங்கள் வெளியே பிராண்டில் நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன், வெளியே எங்கேயாவது வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதே மாதிரி என் ப்ராடக்ட் இருக்காது, என்னோடய ஃபார்முலா வேறு, சரிங்களா? ஸோ அது ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஜெல்லு இது இது எல்லாமே வந்து நார்மலாக இருக்கக்கூடியதான், எந்த கலரோ அதுதான் இருக்கும். ஆர்டிஃபிஷியலாக கலர் பிரைட்டாக அந்த மாதிரிலாம் இருக்காது அது. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ என்னோடய ஃபேஸ் பார்க்குறதுக்கு பிரைட்டாக இருக்காது, ஒரு க்ளோயிங்காக இருக்கும். ஏன்னா நான் ஸ்கின் கேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிரைட் வேணும் அப்படின்னா நீங்கள் சோப் மட்டும் போட்டு அப்படியே விட்டுறலாம். உங்களுக்கு ஸ்கின் கேருன்றது க்ரீமு, அப்புறம் வந்து டோனரு, அதுக்கப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன், இது எல்லாமே வந்து ஸ்கின் கேர் தான். அது வந்து நம்ம ஃபேஸை பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கோ ஃபேஸை வந்து ஒரு அந்த மாதிரிலாம் இருக்காது. அது ஜஸ்ட்டு ஸ்கின் கேர். ஸ்கின் கேர்னால் என்னென்னா நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறது. எப்படி வந்து நம்ம வந்து நம்மளை வந்து ட்ரெஸ் கோடாக இருக்கட்டும் அந்த வகையில் ஒரு ஒன்று தான் வந்து skin care. So that's all, இவ்வளோ தான். அதில் அது வந்து அப்படி தான், அந்த பதத்தில் தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கும். அதை நானும் மாற்ற முடியாது, யாராலையுமே மாற்ற முடியாது. ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இதோட பதம் இப்படித்தான் இருக்கும், இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும், இதோட ஸ்ட்ரக்சர் இப்படி தான் இருக்கும் அப்படின்றது என்னோட ஓன் ஃபார்முலா. நீங்கள் அதை மைனஸாக சொன்னீங்க அப்படின்னா அதை மாற்றவே முடியாது, யாராலுமே மாற்ற முடியாது. ஸோ அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஜெல்லுன்ற எதுக்கு ஃபேஸ் ஜெல் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ அந்த ஜெல்லை ஜெல்லியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்கள். அதாவது ஒரு கஸ்டமர் வந்து சொல்கிறாங்க ஃபேஸ் ஜெல் இருக்குது, ஸோ அது வந்து ஜெல்லியாக இருக்குது அப்படின்னு, அதுதான் ஃபேஸ் ஜெல்லு, ஓகேங்களா? அதே மாதிரி சன்ஸ்க்ரீன், அது அதில் மேக்ஸிமம் ஆஃப் ஆயில். என்னோடய சன்ஸ்க்ரீன் ரெடி பண்ணக்கூடிய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஆயில்ஸ் வந்து இன்புட் பண்ணியிருக்கேன்ட்டு. Sweet almond oil, olive oil, sesame oil, castor oil, ghee, bees wax, இந்த மாதிரி அவ்வளோ இன்க்ரீடியன்ட் ஒன்று ஒன்றுத்துலேயுமே வந்து எஸ்பிஎஃப் டென்னு, ஒவ்வொன்றுத்துலேயும் டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். ஒன் ஃபிஃப்டியை ரீச் பண்ணணும். ஒரு குட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சன்ஸ்க்ரீன்னா ஒன் ஃபிஃப்டியை ரீச் பண்ணணும். ஸோ அந்த ஒன் ஃபிஃப்டியை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஆயிலையும் இவ்வளோ எஸ்பிஎஃப் இருக்கா நம்ம ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி அந்த ஆயிலெல்லாம் சேர்த்து அதை ஒரு ஃபார்முலாவுக்கு கொண்டு வந்து சன்ஸ்க்ரீன் நம்ம ரெடி பண்ணி ரிலீஸும் பண்ணியாச்சு. அந்த சன்ஸ்க்ரீன் கொஞ்சம் ஆயிலியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் யூஸ் பண்ணல. ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் யூஸ் பண்ணோன்னா அதை மட்டும் கலக்கி நம்ம வச்சிடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. என்ன வியாபாரம் ஓஹோன்னு ஓடும், வாங்குகிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் சைட் எஃபெக்ட் இருக்கும். ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் சும்மா போட்டு நம்ம தடவிட்டு போகிறதுக்கு இல்லை, உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து லங்ஸு, லிவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செத்து போயிடும்.
நம்மளுக்குன்னு மட்டும் இல்லை, அந்த மாதிரி ஃபேஸ் வாஷு ஷாம்பூஸ்லாம் ஹார்ம்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோம். அது நம்மளோடய போகும். அந்த பாத் பண்ணுற தண்ணி எல்லாம் பூமிக்கு தான் போகும். அங்கே எவ்வளோ உயிரிகள் இருக்குது, எவ்வளோ பிளான்ட்ஸ் வளருது, அங்கேருந்து தான் நம்மளுக்கு தண்ணி கிடைக்கிது. எல் நம்ம பண் நம்ம பண்ணுற தப்பில் தான் நம்மளுக்கு நம்மளுக்கே விளைவிக்கிறோம், தீங்கு விளைவிக்கிறோம். நம்ம யூஸ் பண்ணுற ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எல்லாமே சைடு எஃபெக்ட் நம்மளுக்கு தான் வரும். ஸோ இது வந்து நம்மளோட போகக்கூடியது இல்லை, நம்மளோட ஜென்ரேஷனுக்கும் வரும். எல்லாருக்குமே அது பாதிப்பை தரக்கூடியது. நீங்கள் பாட்டுக்கு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணிடுவீங்க, அதோட விளைவுகள் எல்லா மக்களுமே யூஸ் பண்ண. ஸோ கொஞ்சம் விழிச்சுக்கோங்க, கொஞ்சம் யோசிங்க. That's all என்னோட பாயிண்ட் ஆஃப் இதுதான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான். அதாவது நான் என் சில பேர்லாம் வந்து என்னென்னா இதோட பதம் இப்படி தான். அதாவது சன்ஸ்கிரீன் நான் சொன்னேன்ல, கெமிக்கலை போட்டு இது பண்ணி எனக்கும் வியாபாரம் விற்று காசு அள்ளி போயிட்டு என் பாட்டில் படுத்து தூங்க தெரியும். எனக்கு ஜென்யூன், என்னோட மனசாட்சி, நான் இப்படி தான் ஃபார்முலா மேக் பண்ணணும்னு இருக்கேன். ஸோ அதனால தான் நம்மக்கிட்ட சில ப்ராடக்ட்லாம் கொண்டு வரவே மாட்டேன்றது. Harmful hair dye, hair removal powder, இதிலெல்லாம் வந்து நேச்சுரல் ஹேர் ரிமூவல் பவுடர்னு சேல் பண்ணுறாங்க. அப்படி ஒன்றே கிடையவே கிடையாது. ரெமிடிஸ் வேணால் இருக்குமே தவிர, அந்த டர்மரிக் பவுடர் போடலாம், கடலை மாவு போட்டு பீல் பண்ணி எடுக்கலாம், அப்படி தான் இருக்கே தவிர permanent natural hair removal natural hair ரிமூவல்னே இல்லை. அந்த ஹேர் ரிமூவல் பவுடரில் ஒரு அது ஒரு கெமிக்கல், நான் அது பேர் சொல்லலாம் விரும்பலை. ஸோ அந்த கெமிக்கல் சேர்ப்பாங்க. நீங்கள் இப்போ நலங் நலங்கு மாவுலாம் ஆட் பண்ணியிருக்கோம், இதில் வந்து முல்தானி மட்டி இருக்குது. ஸோ நேச்சுரல் ஹேர் ரிமூவல், அந்த முல்தானி மட்டி கூட அந்த கெமிக்கலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போடும்போது உங்களுக்கு நேச்சுரலாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு கெமிக்கல் சேர்ப்பாங்க, அது லங்ஸு, லிவரு எல்லாத்துக்குமே பாதிப்பு தான். அந்த டைமில் நீங்கள் வந்து வேக்ஸுக்கு உங்களோட ஹேண்டில் அப்ளை பண்ணுறீங்க, உங்கள் ஃபேஸில் அனலைஸ் பண்ணி பாருங்கள், உங்களோட ஹேண்டில் பாருங்கள், குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கும், போர்ஸ் இருக்கும். நம்ம எப்படி சுவாசிக்கமோ அதே மாதிரி ஸ்கின்னு எல்லாமே சுவாசிக்கும். ஸோ அந்த அந்த கெமிக்கல்ஸை நம்ம உடம்புக்குள்ளே நம்மளே இந்தா வச்சுக்கோன்னு கொடுக்குறதுக்கு தான் அது. நேச்சுரல் ஹேர் ரிமூவல்னு விற்கிறாங்க அப்படின்னா அது ஃபேக், அந்த பக்கமே போகாதீங்க. ஹேர் ரிமூவலில் நேச்சுரலே கிடையாது, அது கெமிக்கல் தான். அதே மாதிரி ஹேர் டெய்லியும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் வருது அப்படின்னா அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் தான். அதுக்கப்புறம் ஷாம்புல அதிகமாக நுர வருது, ஆர்டிஃபிஷியலாக colour dark black, dark green, dark blue, இல்லை லைட்டு ப்ளூ, இந்த மாதிரி பிராண்டு நிறைய இருக்குது. அப்புறம் பியோர் ஒயிட்டு இருக்கும்ல, பியோர் ஒயிட்டு, அதுவும் கெமிக்கல் தான். நான் ரீசெண்டாக வீடியோ கூட போட்டிருப்பேன். உங்களோட ஷாம்பு கூட நீங்கள் வந்து மஞ்சள் தூளை மிக்ஸ் பண்ணி பாருங்கள், ரியாக்ஷன் ஆகும்னு. ஆல்ரெடி வந்து நான் ஒரு மூணு ஷாம்பு கூட நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பாப்புலர் பிராண்டு இந்த மாதிரி பேக்கெட்ஸில் இருக்கக்கூடியதான், ப்ளூ கலர், பிளாக் கலர், ஒன்று ஒயிட் கலர். அந்த பிராண்டு உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் நீங்கள் பண் இது பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ம்ஃபுல் அப்படின்னா டக்குன்னு கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த பிளாக் கலர்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த அந்த பிராண்ட்லாம் அடிக்கடி எல்லோரும் யூஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மஞ்சள் தூள் போட்ட உடனே அது அப்படியே ஒயிட்டாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒயிட் கலர் ஷாம்புன்னு சொன்னால அது அப்படியே டார்க் ரெட்டாக மாறிடுச்சு.
அப்புறம் இந்த ப்ளூ கலர் ஷாம்புன்னு சொன்னது அதோட கலர் அப்படியே ஃபேட் ஆகிட்டு, அதாவது மங்கிட்டு. இதை மாதிரி நீங்கள் மஞ்சள் தூள் போட்டோடனே அங்கே ஒரு ரியாக்ஷன் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ரியாக்ஷன் நடந்துச்சு அப்படின்னா அது வந்து கெமிக்கல், அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஷாம்பூஸில் அதிகமாக நுர வருது, அதிகமாக வாசனை வருதுனாலே அதை யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து என் ப்ராடக்டை வந்து ஓடி வந்து வாங்குங்கன்னு நான் சொல்லலை, புரியுதுங்களா? ஹார்ம்ஃபுல்லாக கம்மி பண்ணுங்கள், ஹார்ம்ஃபுல் கெமிக்கலை கம்மி பண்ணுங்கள், that's all. கொஞ்சம் யோசிங்க, என்ன சொல்ல வரோம், எதுக்கு இப்படி ப்ராடக்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெனக்கிட்டு வந்து ப்ராடக்டை வாங்கி மெனக்கிட்டு குறை சொல்லணும் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா உங்களோட ரிலேட்டிவ்ஸ்லேயே, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே வந்து இருக்கிறாங்க. எப்படின்னா ப்ராடக்டை பை பண்ணிவிட்டு அது நல்லா இருக்குது அப்படின்னுட்டு மற்றவங்க கிட்ட நல்ல ரிவ்யூ கொடுத்து அந்த மற்றவங்க என்கிட்ட வந்து ப்ராடக்ட் வாங்கிட்டாங்க, இப்படி இவங்க சொன்னாங்க ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு அவங்க ப்ரா ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களும் காண்டாக்டில் இருக்காங்க. ஸோ இவங்க சொன்னாங்கல்ல, இந்த பர்சன்ட்டை நான் டேரெக்டாக போய் கேட்குறேன் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு, அவ்வளோ குறை அடுக்குறாங்க, அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவங்க ரெஃபர் பண்ணி தான் எனக்கு ரெண்டு கஸ்டமரே வந்தாங்க. அதாவது டேரெக்டாக என்கிட்ட வந்து அந்த ரிவ்யூவை சொல்கிறது கூட மனசார வந்து ஒரு இது வரல. எனிவே ரொம்ப நன்றி. ஆனால் நீங்கள் ஏன்ட்ட நெகட்டிவாக பேசினாலும் எனக்கு thanks தான். உங்கள் மூலியமாக எனக்கு ரெண்டு கஸ்டமர் வந்து அவங்க பாசிட்டிவ் கமெண்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம், இது இது இந்தந்த பதத்தில் தான் இருக்குன்ட்டு இருக்கும், அந்தந்த பதத்தில் தான் இருக்கும். எனிவே நான் ஏதாவது தப்பாக தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. என் மனசில் பட்டதை நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இது வந்து ஒரு சில ஒரு ஹண்ட்ரடில் ஒரே ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் தான் இந்த மாதிரி. மற்ற ninety nine point nine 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 percentage of people எல்லாமே எனக்கு கால் பண்ணியோ மெசேஜ்லேயோ வந்து என் மனசை அவ்வளோ ஹாப்பியாக வச்சுக்கிறீங்க. எனக்கு நான் சொன்னேன்ல நிறைய வீடியோஸில், நீங்கள் வந்து ப்ராடக்ட் வாங்கும்போது எனக்கு அமௌண்ட்டு போட்ட பிறகு அது க்ரெடிட்டட்னு வரும்ல, அந்த சந்தோஷத்தை விட நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி எனக்கு எப்போ நல்ல ரிவ்யூ கொடுக்குறீங்களோ அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஃபுல் ஒரு திருப்தி இருக்கும். ஸோ அதுதான். எனிவே என்னோடய ப்ராடக்ட்டுக்கு சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்ததுக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் எனிவே உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வெளியே பை பண்ணிக்கோங்க, என்கிட்ட தான் வாங்கணும்னு நான் உங்களை யாரையுமே பிடிச்சி வைக்கல. அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வேணும் அப்படின்னா அதையுமே சொல்லிடுங்க, நான் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி தரேன். மற்றபடி அதில் ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் ஆட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி நான் பண்ணி தரேன், ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் skin care, hair care, health care, beauty care ரிலேட்டடாக நிறைய ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் என்னோடய லைஃப் ஸ்டைலுமே வந்துட்டு பார்க்கலாம். ஸோ என்னை பற்றின டீட்டெயில் அண்ட் நான் என்னோடய ப்ராடக்ட்டை பற்றின வேணும் அப்படின்னா சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய ப்ராடக்ட் உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் டேரெக்டாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். உங்களோட டவுட்ஸ் என்னவாக இருந்தாலும் கேட்டுக்கோங்க. அண்ட் then வந்து உங்களோட உங்களுக்கு சும்மா டைம் பாஸ் ஆகணும்னு என்னோடய டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க கேட்லாக் இருக்கும், செக் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன ப்ராடக்ட்லாம் வேணுமோ அதை கார்ட்டில் ஆட் பண்ணி எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அண்ட் உங்களோட ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்றத அதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் சொல்லிடுவேன். Anyway, thank you.